உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் வாக்குக்கான திகதிகள் அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் வாக்குகளை குறிக்கும் நாட்கள் ஏப்ரல் 22 முதல் 29 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தபால் வாக்குச்சீட்டுகள் ஏப்ரல் 7ஆம் திகதி அந்தந்த மாவட்ட செயலகங்களில் வெளியிடப்படும். மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக ஒரு வேட்பாளர் ஒரு வாக்காளருக்காக செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகை ரூபாய் 74 முதல் ரூபாய் 160 வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நடைபெறவுள்ள 336 உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் தனித்தனியாக அந்த தொகை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மன்னார் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒரு வாக்காளருக்காக செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகை ரூபாய் 74 ஆகும். லாகுகல உள்ளூராட்சி மன்றங்களுக்கு ஒரு வேட்பாளர் செலவிடக்கூடிய தொகை ரூபாய் 160 ஆகும். அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் ஒரு வாக்காளருக்காக செலவிடக்கூடிய தொகை இந்த விலை வரம்புக்குள் இருக்கும். சாமர சம்பத் கைது, 2 வழக்குகளில் பிணை, ஒரு வழக்கில் விளக்கமறியல். நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் நேற்று அங்கு வாக்குமூலம் அளிக்க வந்த போதே கைது செய்யப்பட்டார். அவர் ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்த காலத்தில் அந்த மாகாண சபையில் நடந்ததாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பாக கிடைத்த புகாரின் அடிப்படையில் இந்த விசாரணை நடைபெற்று வருகின்றது. நேற்று 3 வழக்குகள் தொடர்பாக நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 2 வழக்குகளில் பிணை வழங்கப்பட்டாலும் ஒரு வழக்கில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதன்படி அவர் ஏப்ரல் 1ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. அவர் ஊவா மாகாண முதலமைச்சராக இருந்தபோது பாலர் பள்ளி குழந்தைகளுக்கு புத்தக பைகள் வழங்குவதற்காக 3 அரசு வங்கிகளிடம் இருந்து பெறப்பட்ட பணம் அவரது தனிப்பட்ட அறக்கட்டளையின் கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மூன்றாவது வங்கியிடம் பணம் கேட்டபோது அந்த வங்கி பணம் தர மறுத்துவிட்டது. அதன் காரணமாக ஊவா மாகாண சபையின் நிலையான வைப்பு தொகை அந்த வங்கியில் இருந்து திரும்ப பெறப்பட்டது. இதனால் அரசுக்கு ரூபாய் 173 லட்சம் இழப்பு ஏற்பட்டதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையம் நீதிமன்றத்தில் அறிக்கை தாக்கல் செய்தது. யாழ்ப்பாணத்தில் இருந்து கனடா சென்று கொலை செய்த இரு இளைஞர்கள் கைது. கனடாவின் பிகேரிங் பகுதியில் நடந்த கொலை சம்பவம் தொடர்பாக 2 இலங்கை தமிழ் இளைஞர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டுள்ளன.
கனடாவின் மார்க்கமில் வசிக்கும் கோகிலன் பாலமுரளி மற்றும் டொரண்டோவில் வசிக்கும் பிரணன் பாலசேகர் ஆகியோர் கடந்த 7 மற்றும் 8ஆம் தேதிகளில் கொலை சதி திட்டத்தில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளனர். முதலில் இருவரும் மார்ச் 8ஆம் திகதி கொலை செய்ய சதி செய்த குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டனர். அப்போது டொரண்டோ போலீசார் இந்த இருவரையும் பிக்கரிங்கில் ஏன் விசாரிக்கின்றார்கள் என்பதை பொதுமக்களுக்கு விளக்கவில்லை. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜரான போது கொலை செய்ய சதி செய்த 3 குற்றச்சாட்டுக்கள் மற்றும் சொத்துக்களை திருடிய 2 குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாக அவர்கள் மீது குற்றச்சாட்டுக்கள் சுமத்த போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். கைது செய்யப்பட்ட இருவரும் யாழ்ப்பாணத்தில் வசித்து வேலைக்காக கனடா சென்று அங்கு வசித்து வந்தவர்கள். அவர்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள 2 கொலைகளில் ஒன்று உணவகத்தில் வேலை செய்யும் போது ஏற்பட்ட சம்பள பிரச்சினை காரணமாக நடந்தது என்று வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குற்றத்திற்கு பிறகு போலீசார் அருகிலுள்ள CCTV கேமராக்களை ஆய்வு செய்து சந்தேக நபர்களின் தோராயமான உருவத்தை வரைந்து மாகாணத்தின் அனைத்து இடங்களிலும் காட்சிப்படுத்திய பின்னர் கிடைத்த தகவல்களின்படி இரு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டனர். கோகிலன் பாலமுரளி மற்றும் பீரணன் பாலசேகரி போலீசார் ஏப்ரல் 11ஆம் திகதி மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். இந்திய மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகள் இலங்கை கடல் எல்லைக்குள் மீன்பிடிக்க அனுமதி கேட்க வந்துள்ளனர். இந்திய மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகள் இலங்கை வந்து மீனவர் பிரச்சினை குறித்து பேசுகிறார்கள். அவர்கள் நமது கடல் எல்லைக்குள் மீன்பிடிக்க அனுமதி கேட்கிறார்கள். அதற்கான சட்டத்தடைகளை உடைக்க நினைக்கிறார்கள். தமிழக மீனவர்கள் இரு நாட்டு மீனவர்களும் சந்திக்கும் பிரச்சினைகள் குறித்து பேச வந்ததாக கூறுகின்றனர். ராமேஸ்வரம் மீனவர்கள் வேலை நிறுத்தம் செய்த பின்னர்தான் இந்த பேச்சுவார்த்தை நடக்கிறது. இலங்கை அரசு சட்டத்தை மீறி இந்திய மீனவர்களின் கொள்கைக்கு அனுமதிக்க முடியாது. இந்திய மீனவ தலைவர்கள் வவுனியாவில் வடக்கு மீனவ சங்க பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். ராமேஸ்வரம் மீனவர் சங்க தலைவர் பி. ஜேசுராசா சிறுபடகு மீனவர்கள் பாதிக்கப்படுவதாக கூறினார். பல தலைமுறைகளாக இந்திய மீனவர்கள் வடக்கு கடலில் மீன்பிடிப்பது அவர்களின் வாழ்வாதாரம். கைது செய்யப்படும் மீனவர்கள் மாதக்கணக்கில் சிறையில் அடைக்கப்படுவதால் குடும்பங்கள் சிரமப்படுகின்றன. இந்திய பிரதமர் இலங்கை வரும்போது இது குறித்து பேசப்படும் என நம்புகின்றனர். இந்திய மீனவ தலைவர்கள் வடக்கில் உள்ள அனைத்து மீனவ சங்கங்களுடன் பேசி ஒரு சிறப்பு செய்தியை தயாரிக்க உள்ளனர். அதை இரு நாட்டு ஆட்சியாளர்களுக்கும் வழங்க உள்ளனர். பேச்சுவார்த்தைக்கு பிறகு வவுனியா சிறையில் உள்ள இந்திய மீனவர்களை சந்தித்தனர். இந்திய மீனவர்கள் நமது கடலை ஆக்கிரமிக்க உரிமை கேட்கும் போது தொடர்ந்து மீன்பிடி கொள்ளையில் ஈடுபடுகின்றனர். நேற்று 11 மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். இது ஆண்டுதோறும் பில்லியன் கணக்கான ரூபாய் இழப்பை ஏற்படுத்துகின்றது. இது உள்நாட்டு மீனவர்களின் பொருளாதாரத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதிக்கின்றது. இந்திய மீனவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துவது குறித்து நமக்கு பிரச்சினை உள்ளது. சர்வதேச சட்டங்கள் உள்ளன. இந்தியா தனது குடிமக்களை அந்த சட்டங்களுக்கு பழக்கப்படுத்த வேண்டும். நாம் அடிமைத்தனமாக இருக்க மாட்டோம் என்பதை உலகிற்கு அறிவிக்க வேண்டும்.
இலங்கை கடற்படையினரால் கைதான மீனவர் குடும்பங்களுக்கு தினமும் ரூபாய் 500 புதுச்சேரி அரசாங்கம் உதவி. இலங்கை கடற்படையினர் பிடித்து சென்ற மீனவர்களின் குடும்பங்களுக்கு ஒவ்வொரு நாளும் 500 ரூபாய் ரொக்க உதவி வழங்கும் திட்டத்தை புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் கே. லட்சுமி நாராயணன் அறிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டமன்றத்தில் புதன்கிழமை அந்த அறிவிப்பை வெளியிட்ட அவர், கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு செல்லப்பட்ட மீனவர்கள் விடுவிக்கப்பட்டு வீடு திரும்பும் வரை அந்த ரொக்கப்பணம் தினந்தோறும் வழங்கப்படும் என்றார். மீனவர்கள் இல்லாததால் அவர்களின் குடும்பம் தத்தளிப்பை தடுத்து அத்தியாவசிய தேவைகளை குடும்பத்தினர் பூர்த்தி செய்ய இந்த உதவி வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். மேலும் காரைக்கால் வட்டாரத்தை சேர்ந்த மீனவர் ஒருவரை கைது செய்த இலங்கை படையினர் அவரது இயந்திர படகை கைப்பற்றியுள்ளது. அதற்கு இழப்பீடு வழங்க புதுச்சேரி அரசாங்கம் முன்வந்துள்ளது. படகு இழப்பிற்காக அந்த மீனவரின் குடும்பத்திற்கு 8 லட்சம் ரூபாய் வழங்க முடிவு செய்துள்ளதாக அமைச்சர் லட்சுமி நாராயணன் கூறினார். புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நல்வாழ்வு துறையில் பதிவு செய்யப்பட்ட அந்த இயந்திர படகு இல்லாததால் மீனவரின் குடும்பம் வாழ்வாதாரம் இன்றி தவிப்பை தடுக்க இந்த உதவியை அரசாங்கம் செய்வதாக அவர் தெரிவித்தார். மற்றொரு தலைவரும் ராஜினாமா. அது பிமலின் அமைச்சகத்தில் இருந்து ராஜினாமா செய்த மூன்றாவது தலைவர். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் தலைவர் பதவியில் இருந்து கலாநிதி பந்துல திலீப விதாரண ராஜினாமா செய்துள்ளார். இது தொடர்பான கடிதம் போக்குவரத்து அமைச்சின் செயலாளருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. விதாரண நாவல பல்கலைக்கழகத்தில் விரிவுரையாளராக பணியாற்றி வருகின்றார். மேலும் தேசிய மக்கள் சக்தியின் போக்குவரத்து குழுவின் தலைவராகவும் உள்ளார். அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் கீழுள்ள நிறுவனங்களில் இருந்து ராஜினாமா செய்த மூன்றாவது தலைவர் விதாரண ஆவார். இதற்கு முன்பு ரமால் ஸ்ரீவர்த்தன இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் பதவியில் இருந்தும், வைத்தியர் ருவன் விஜயமுனி தேசிய போக்குவரத்து மருத்துவ நிறுவனத்தின் தலைவர் பதவியில் இருந்தும் ராஜினாமா செய்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச பிரதிவாதியாக உள்ள கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள கிரிஷ் ஒப்பந்தம் தொடர்பான வழக்கில் கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதிகளான மஞ்சுள திலகரத்ன மற்றும் சுஜீவ நிசங்க ஆகியோர் விலகியுள்ளனர். நேற்று அவர்கள் இதனை அறிவித்துள்ளனர். இதற்கிடையில் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்று வரும் வழக்கு ஒத்திவைக்கப்பட வேண்டும் என நேற்று உத்தரவிடப்பட்டுள்ளது. ஆனால் சம்பந்தப்பட்ட அறிவிப்பு கிடைக்கும் போது நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிவித்ததை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
போராட்டக்காரர்களுக்கு நீதிமன்ற உத்தரவு. நேற்று பிற்பகல் 2:30 மணி முதல் இன்று மாலை 6 மணி வரை அமலில் இருக்கும் வகையில் சில போராட்டக்காரர்களுக்கு மருதானை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட வைத்தியசாலை சதுக்கம் சுகாதார அமைச்சிற்குள் நுழைவது மற்றும் அதை சுற்றியுள்ள வைத்தியசாலைகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் டீன் சாலை, சேரம் சாலை, ரீஜன் வீதி மற்றும் தேசிய வைத்தியசாலை சதுக்கம் ஆகியவற்றை சுற்றியுள்ள பிரதான சாலைகள் மற்றும் நடைபாதைகளை மறித்து ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள் மற்றும் சுகாதார அமைச்சின் முன் தங்கியிருப்பது தடை செய்யப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருதானை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட வைத்தியசாலை சதுக்கம் அருகே சாலைகளில் நடைபாதைகள் மற்றும் சாலைகளை மறித்து ஆர்ப்பாட்டம் மற்றும் பேரணி நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் விதிகள் படி மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்தில் விடுக்கப்பட்ட வேண்டுகோளின்படி இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. MNM Nusri சம சுகாதார அறிவியல் பட்டதாரிகள் ஒன்றியம் இணையமைப்பாளர், NT Hewa Vitharana சம சுகாதார அறிவியல் பட்டதாரிகள் ஒன்றியம் செயலாளர், சிந்தக பிரசாத் சம சுகாதார அறிவியல் பீடத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பேராதனை பல்கலைக்கழக சம சுகாதார அறிவியல் பீட மாணவர் சங்க தலைவர் மதுஷான் சந்திரஜித், அனைத்து பல்கலைக்கழக மாணவர் சக்தி அழைப்பாளர் உட்பட அவர்களின் உறுப்பினர்களுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று மேலும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. விசைப்படகுடன் 11 மீனவர்களை இலங்கை படை சிறைப்பிடித்தது. ராமேஸ்வரத்தை சேர்ந்த 11 மீனவர்கள் விசைப்படகுடன் இலங்கை கடற்படையால் சிறைபிடிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அந்த மீனவர்கள் நெடுந்தீவு வடக்கு கடல் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் 11 மீனவர்களை விசைப்படகுகளுடன் சிறைப்பிடித்து அழைத்து சென்றுள்ளனர். விசாரணைக்காக அவர்கள் அனைவரும் காங்கேசன் கடற்படை முகாமிற்கு அழைத்து செல்லப்பட்டு இருப்பதாக முதற்கட்ட தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. விசாரணைக்கு பின்னர் யாழ்ப்பாணம் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் தமிழக மீனவர்கள் ஒப்படைக்க இருப்பதாக கூறப்படுகின்றது. தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வரும் நிலையில் தற்போது இலங்கை கடற்படையினரால் ராமேஸ்வரம் மீனவர்கள் 11 பேர் கைது செய்யப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. பிரித்தானிய தடைகளுக்கு நாங்கள் ஆதரவளிக்க மாட்டோம். இலங்கை அரசாங்கத்தின் அதிகாரப்பூர்வ நிலைப்பாடு இதோ. இலங்கையின் முன்னாள் இராணுவ தலைவர்கள் மூவர் உட்பட நால்வருக்கு ஐக்கிய ராச்சியம் விதித்துள்ள தடைகள் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் பதிலளித்துள்ளது. வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கை பின்வருமாறு. இலங்கையின் உள்நாட்டு போரின் போது நடந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தொடர்பான ஐக்கிய ராச்சியத்தின் தடைகள் என்ற தலைப்பில் ஐக்கிய ராச்சியத்தின் வெளிநாட்டு பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு அலுவலகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பில், இலங்கையின் உள்நாட்டு போரின் போது நடந்த மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்கள் தொடர்பான ஐக்கிய ராச்சியத்தின் தடைகள் என்ற தலைப்பில் 2025 மார்ச் 24ஆம் திகதியிட்ட ஐக்கிய ராச்சியத்தின் வெளிநாட்டு பொதுநலவாய மற்றும் மேம்பாட்டு அலுவலகம் வெளியிட்ட செய்திக்குறிப்பு குறித்து வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் கவனத்தில் கொண்டுள்ளது. அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி ஐக்கிய ராச்சிய அரசாங்கம் 4 நபர்களுக்கு தடைகளை விதித்துள்ளது. அவர்களில் மூவர் இலங்கை ஆயுதப்படைகளின் முன்னாள் தலைவர்கள். பொறுப்புக்கூறல் இல்லாததை தடுப்பது உறுதி செய்யப்படும் என்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது அளித்த வாக்குறுதி குறித்தும் அந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நாட்டில் உள்ள சொத்துக்களை முடக்குவது மற்றும் அவர்கள் நாட்டிற்குள் நுழைவதை தடுப்பது உள்ளிட்ட இந்த தடைகள் ஐக்கிய ராச்சிய அரசாங்கம் எடுத்த ஒருதலைப்பட்ச நடவடிக்கை என்று வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் வலியுறுத்துகின்றது. நாடுகள் எடுக்கும் இத்தகைய ஒருதலைப்பட்ச நடவடிக்கைகள் இலங்கையின் உள்நாட்டு நல்லிணக்க செயல்முறைக்கு எந்த உதவியும் செய்யாது, மாறாக நிலைமையை மேலும் சிக்கலாக்கும் என்று கருதப்படுகின்றது. பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பான உள்நாட்டு பொறிமுறைகளை வலுப்படுத்தும் நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. மேலும் கடந்த காலத்தில் ஏதேனும் மனித உரிமை மீறல்கள் நடந்திருந்தால் அவை உள்நாட்டு பொறுப்புக்கூறல் பொறிமுறைகள் மூலம் கையாளப்பட வேண்டும். வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகத்தில் இலங்கைக்கான பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆண்ட்ரூ பேட்ரிக்கிற்கு அறிவிக்கப்பட்டது.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.